ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சூர்யா. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். சுரேஷ் அகாடமிலேருந்து புது தமிழுக்கு வந்து புது பாடத்திட்டத்தின்படி புக்கு போட்டிருந்தாங்க. அந்த புக்கு வாங்கியிருந்தேன். அதில் ஒரு சில பிரித்தெழுதுகளில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதில் நான் 1-2 தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நான் போடலை. இப்போ நான் எல்லாமே பார்த்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குது இதெல்லாம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். என்னை கேட்டிங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் ஆரம்பத்திலே புணர்ச்சி விதிகளை படிச்சிருங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிரித்தெழுதுக பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் அதில் மிஸ்டேக் இருந்தாலும் நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. எல்லாருமே ஆல்ரெடி நீங்கள் புக்லேயும் படிச்சிருப்பீங்க. அதை வச்சு நீங்கள் இதை பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே இடதுபுறம் இடப்புறம் வந்து இடம் கூட்டல் புறம்னு பிரிச்சுருக்காங்க. ஆனால் அது இடது கூட்டல் புறம் தான் வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கோட்டோவியம், இது வந்து கோடு கூட்டல் ஓவியம் அப்படின்னு தான் வரும். அது வந்து கோட்டோவியம் கொடுத்துருக்காங்க, அதுவுமே மிஸ்டேக். அடுத்து வந்து இந்த தன்னாடு, தன் கூட்டல் நாடு, அதுதான் தன்னாடு. அதே மாதிரி இதுக்கெல்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், இது எப்படி வரும் அப்படிங்கிறது. வேணும்னா அதையும் போய் பார்த்துக்கோங்க. அடுத்து இதில் வேறு என்ன இருக்குன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நிலவும் உண்டோ அப்படிங்கிறத வந்து நிலவு கூட்டல் உண்டோ அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து நிலவும் கூட்டல் உண்டோ அப்படின்னு தான் வரணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். நிலவு கூட்டல் உண்டோன்னா நிலவுண்டோ அப்படின்னு தான் வரணும். ஆனால் இங்கே நிலவும் உண்டோ அப்படின்னு இருக்கு. அதை பிரித்தோம்னா நிலவும் கூட்டல் உண்டோ அப்படின்னு தான் வரும். அதே மாதிரி இந்த நின்னடி, நினது கூட்டல் அடி அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஆனால் அது வந்து நின் கூட்டல் அடி, நின்னடி அப்படின்னு தான் வரும். நினது கூட்டல் அடின்னா நினதடி அப்படின்னு வந்துடும். நின்னடி அப்படிங்கிறது நின் கூட்டல் அடி தான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஏட்டிலக்கியம், இது வந்து ஏடு கூட்டல் இலக்கியம் தான் ஏட்டிலக்கியம். இவங்க வந்து ஏட்டு கூட்டல் இலக்கியம் அப்படின்னே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து அந்த டூ வந்து இட்டு ப்ளஸ் ஊன்னு பிரியுமா, ஊ வந்துச்சுன்னா உயிர் முன் உக்குரல் மெய் விட்டோடும், அதுபடி இந்த ஊ போயிடும். அதுக்கப்புறம் இட்டு மட்டும் இருக்கும். தன்னொற்று இரட்டல், அதுபடி அந்த இட்டு இன்னொரு இட்டு வரும். அதுக்கப்புறம் அது கூட இந்த இட்டு ப்ளஸ் ஈ சேர்ந்து டீயா மாறி ஏட்டிலக்கியமாக மாறிடும். அதுதான் அதோட ரூல்ஸு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா காட்டுயிர்கள், காடு கூட்டல் உயிர்கள் தான் வந்து காட்டுயிர்கள். இதுவும் அதே விதி தான். உயிர் உயிரின் உக்குரல் மெய் விட்டோடும், அதே தன்னொற்று இரட்டல். அதே மாதிரி காடு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு இட்டு வரும், காட்டுயிர்கள் அப்படின்னு புணரும். இது வந்து காடு கூட்டல் உயிர்கள் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா வீடுதோறும் இறந்தும், வீடுதோர் இறந்தும் அப்படின்னு இருக்குது. அது வந்து வீடுதோறும் கூட்டல் இறந்தும் அப்படின்னு தான் பிரியணும். மவ்வீறு ஒழியும், அதுக்கப்புறம் அந்த உகரம் கெடும், அதுக்கப்புறம் வீடுதோறு இறந்தும் அப்படின்னு மாறும். இதுலேயே வேணால் பாருங்களேன், மவ்வீறு ஒழிஞ்சிருமா நமக்கு ரூல்ஸ் படி. அதுக்கப்புறம் இரு கூட்டல் ஊ இருக்கும், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஆயிடும். அதுக்கப்புறம் இரு மட்டும்தான் அங்கே இருக்கும். இரு கூட்டல் ஈ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இரு கூட்டல் ஈ வந்து வீடுதோர் இறந்தும் அப்படின்னு தான் இந்த இடத்துல வரணும். இதுவுமே மிஸ்டேக் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தன்னினம், தன்மை கூட்டல் இனம்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது தன் கூட்டல் இனம் தான், தன்னினம். அதே மாதிரி வேற என்ன இருக்குன்னா இங்கே பாருங்கள், இது வந்து வாய் நீர், வாயின் கூட்டல் ஈர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து வாயின் கூட்டல் நீர்னு தான் வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் கலிங்கத்து பரணியில் வந்து இருக்கும். இதில் வந்து எப்படின்னா ஒரு செந்நாயோட வாயில் வந்து நீர் வழிஞ்சிகிட்டு இருக்கும். வெயிலோட மிகுதி தாங்க முடியாமல் அந்த மான் வந்து என்ன பண்ணுன்னா செந்நாய் வாயில் வழியிற நீரையே போய் குடிக்க போகும். அந்த அந்த பாடல் வரிகள் எனக்கு தெரில, ஆனால் அந்த கதை மட்டும் எனக்கு தெரியும். அந்த இடத்துல தான் அந்த வந்து இந்த வாயின் நீர், வாயின் நீர் அப்படின்னு வரும். அதுதான் வந்து வாயின் கூட்டல் நீர் தான் வாயின் நீர் அப்படின்னு பிரியும். ஆனால் இவங்களே ஒன்று பண்ணியிருக்காங்க, அதை இங்கே பாருங்கள். இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் இருக்குது. அதில் பாருங்கள், வாயின் கூட்டல் நீர் வந்து வாயின் நீர் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்தே பண்ணியிருக்கலாம் அவங்க. ஓகே, மற்றதில் பெருசாக எதுவும் இல்லை. இதுதான் அதில் உள்ள பெரும்பாலான மிஸ்டேக்ஸ். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையுமே பார்த்து சொல்லிட்டேன். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேர்ந்து படிக்க போகிறோம். இந்த யூடியூப் சேனலில் நான் படிக்கிறத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களோட நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு பேருமே சேர்ந்து பயணிப்போம். இதில் வந்து நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலோ நான் திருத்தப்பட கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் கூட அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கும் நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேவா? இதில் இன்னொன்று என்னென்னா, பிரித்தெழுதுக வந்து இங்கே பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சி வினாக்களில் உள்ளது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான். பிரித்தெழுதுக்கு வந்து இதில் சந்திப்பிள்ளைக்கு கொடுத்த மாதிரி முந்தைய ஆண்டு வினாக்கள்னு கொடுக்கல. ஆனால் வந்து இங்கே பயிற்சி வினாக்கள்னு கொடுத்துருக்க எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான். நான் ஸ்டார்டிங்கில் சரி நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் ஒன்று வாங்கியிருந்தேன். சரி அதில் உள்ளதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுப்போம், ஈஸியாக இருக்கும் ரெஃபர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்காக மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் பார்த்தா இதில் உள்ளது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஆனால் ஒரு சில கொஷின்ஸ் வந்து மிஸ் ஆகுது. ஆனால் அது வந்து பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா அது ரொம்ப பழைய கொஷின். சந்தோஷ்மணி கொஷின் பேங்க் தான் வாங்கியிருந்தேன். அந்த கொஷின் பேங்க்கில் உள்ளது வந்து பழைய கொஷின்லாம் கொடுத்துருந்தாங்க. முன்னாடி வாங்கினா அந்த புக்கே வேஸ்ட்டோ அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, இலக்கணத்துக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கிறதுனால அதுவும் யூஸ் ஆகுது. அந்த புக்கும் இங்கே தான் இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். படிக்கும்போது நீங்கள் வந்து புணர்ச்சி விதிகள் படிச்சுட்டு அதுக்கப்புறமா படிங்க. அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த புக்கு மட்டுமே, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புக்குன்னா நீங்கள் சிலபஸ் வைஸாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் வைஸ் இருக்கிற புக்கை மட்டுமே படிச்சுட்டு போகாதீங்க. ஸ்கூல் புக்கையும் படிச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, ஸ்கூல் புக் ஓரியண்ட்டாக நீங்கள் போகும்போது அதில் உள்ளது நான் வந்து மேக்ஸிமம் கேட்க சான்ஸ் இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நமக்கு தேவையா தேவையில்லையா அதெல்லாம் கிடையாது, நம்ம படித்து வச்சுக்கலாம். ஆனால் வந்து நம் இம்பார்ட்டன்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸில் உள்ளது தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுவும் நியூ புக் வந்து முக்கியத்துவம் கொடுத்தா கொஞ்சம் நல்லது. ஏன்னா வந்து இப்போது சிலபஸ் குறைச்சதே வந்து அந்த இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் உள்ள அந்த கான்ட்ரவர்ஷினால் தான். அதனால என்னென்னா, நம்ம வந்து இந்த நியூ புக்கையும் சைட் பை சைட் ஒரு நாளைக்கு சும்மா ஒரு இயல் அந்த மாதிரி பரட்டி பார்க்கலாம். அட்லீஸ்ட் பரட்டியாவது பார்க்கலாம் என்ன இருக்குது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி செய்யுள்களையும் வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. செய்யுள் படிக்கும் போது வந்து அதில் என்ன அர்த்தம் இருக்கும்னு நமக்கு புரிஞ்சிடும். அதனால் வந்து பிரித்தெழுதுகவும் ஈஸியாக வந்துடும். அதுதான் அந்த புணர்ச்சி விதிகளுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். Okay, thank you.